ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என்னை அலட்சியம் செய்து விடாதே. இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. உனக்கான பரிகாரத்தையே உன் தாய் இந்த பதிவில் கொண்டு வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியம் எண்ணிவிடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. தனித்தனியாக இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது ஒன்று கூடி உனக்கென அவர்கள் கரங்களை கோர்த்து ஒற்றுமையாக அங்கு ஒன்று சேர்ந்து இருக்கின்றார்கள் என் தங்கமே. அது உனக்காக தான் என் தங்கமே. அது உனக்காக மட்டும்தான் என் குழந்தையே. நல்லதை தருவார்களா என்று நினைக்கின்றாயா? எந்த காலத்திலுமே உன் உறவுகள் உனக்கு நல்லதை செய்து இருக்கின்றார்கள். இப்பொழுது நல்லதை செய்ய வேண்டும் என்ற என்ன அவர்களுக்கு வருவதற்கு உனக்கு என்றுமே கெட்டதை செய்வதற்காக தான் இவர்கள் எல்லாம் கரங்கள் கோர்த்து ஒன்றாக இருப்பார்கள் என் தங்கமே. உன்னுடைய நிம்மதியை அடைய வைக்க அவர்கள் கிடையாது. உன்னுடைய புன்னகையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பவர்களும் யோசித்து பார் என் தங்கமே. பகைகளையும் தீமைகளையும் உனக்கு கொடுப்பவர்களேதான் இவர்கள் உன் உறவுகளாக இருக்கின்றார்கள். உனக்கு சந்தோஷத்தை ஒரு கால பொழுதிலுமே மறந்து கூட தந்துவிட மாட்டார்கள் என் தங்கமே. உன்னை அழ வைக்க வேண்டும், உன்னை அழ வைத்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயேதான் இருப்பார்கள். நீ அழ வேண்டும், அவர்கள் அதை பார்த்து ரசிக்க வேண்டும். நீ அழுதால் அவர்கள் உனக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும். நீ கஷ்டப்பட வேண்டும், அவர்கள் உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும். உதவிகளும் எப்படிப்பட்டதாக இருக்கும் தெரியுமா? உனக்கு வேண்டியதை இல்லை, உனக்கு வேண்டியதை அது தருவதில்லை என் தங்கமே. அந்த உதவிகளையே ஒருவரை வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாழ்க்கையில் உழைப்பை கொடுத்து அதை காற்று கொடுத்து நிரந்தரமான வருமானத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் உதவிக்கான உதாரணம் என் தங்கமே. ஆனால் இவர்கள் உதவி எப்படி தெரியுமா? இதற்கு உதாரணம் உன் தாய் சொல்லட்டுமா?
மீனை பிடிக்க கற்றுக் கொடுத்துவிட்டு, ஆனால் உனக்கு எப்பொழுது எல்லாம் பசி வருகின்றதோ ஒரு மீனை கையில் கொடுத்து இந்த மீனை உட்கொள் கொண்டு உட்கொள் அப்படி என்று உன்னிடம் கூறிவிடுவார்கள். இது உதவியா என்று எண்ணி விடாதே என் தங்கமே. மீனை பிடிக்க கற்றுக் கொடுத்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் உன் உறவுகள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என் குழந்தையே. உனக்கு எத்தகைய எத்தகைய திறமைகளை கற்றுக் கொடுத்தாலும் அவர்கள் எத்தகைய திறமைகளையும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என் தங்கமே. அது ஏனென்றால் அவர்கள் நீ உயர்ந்து விடுவாயோ என்று நினைத்து உன் உயர்வுகளுக்கெல்லாம் தடைபடுத்தி கொண்டே அவர்கள் தலையோங்கி நிற்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன் தலையில் கொட்டி கொட்டி உன்னை தாழ்வு அடைய வைக்க வேண்டும் என்று அவர்கள் நிலையில் இருக்கின்றார்கள். அவர்கள் அவ்வளவு உன்னை கஷ்டப்படுத்துபவர்கள் என் தங்கமே. நீ வறுமையில் இருக்கும் போதும் வறுமையில் தவித்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் எல்லாம் ஒரு மீனை மட்டும் கொடுத்து உன்னை இதை சமைத்து சாப்பிடு என்று கூறிவிடுவார்கள் என் தங்கமே. இதை ஒரு உதவி செய்பவர்கள் என்று நினைத்து விடாதே என் தங்கமே. இதை ஒரு காலகட்டத்திலும் உதவி என்று மட்டும் எண்ணிவிடாதே என் தங்கமே. நிரந்தரமான உதவியை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களே உண்மையான உதவி செய்பவர்கள். அதுதான் உண்மையில் என் பிள்ளையே, என் குழந்தையே இப்படி செய்கிறார்கள் என்று சற்றும் யோசித்து ஆராய்ந்து பார்க்காமல் அவர்களை நம்பிவிடாதே என் பிள்ளையே. எங்கோ நீ உயர்ந்து விடுவாயோ என்ற எண்ணத்தில் உன்னுடைய உயர்வை தடுக்க, உன்னுடைய தாழ்வை அடைய வைக்க அவர்கள் இப்படியெல்லாம் செய்து வருகிறார்கள். எப்பொழுதுமே நீ கஷ்டத்திலேயே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் உன்னை சுற்றி வருகின்றார்கள் என் தங்கமே என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள் என் தங்கமே. வாழ்க்கையில் எத்தனையோ அடிகளை பட்டு விட்டாய், ஆனால் இன்னும் உனக்கு புத்தி என்பது வரவே இல்லை. இத்தனை வழிகளையும் கஷ்டங்களையும் பட்டால் கூட உனக்கு புத்தி என்பது வரவே இல்லை என் தங்கமே என்றுதான் நான் உன்னிடம் சொல்வேன். ஏனென்றால் உனக்கு கெடுதலை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இவர்கள் கூட உனக்கு, ஆனால் உன் எதிரி வந்து உன் முன்னால் நின்றால் கூட நீ மனமுருகி விடுவாய் என் தங்கமே. ஐயோ பாவம், தெரியாமல் செய்து விட்டார்கள் என்று நினைத்து அவர்கள் உன்னிடத்தில் சிரித்து பேசிய உடனே நீயும் அவர்களிடம் சிரித்து பேசிவிடுவாயே என் குழந்தையே. அவ்வளவு அப்பாவியானது என் குழந்தை. இத்தனை அவர்கள் சூழ்ச்சியாக நினைத்தாலும் கூட என் குழந்தை மட்டும் வெகுளியாகவே இருக்கின்றதே கடவுளே. அதுதான் நீ செய்யும் முதல் பெரிய பாவம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. நீ எப்பொழுதும் அவர்களை நம்பிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை நம்ப வைத்து வைத்து கழுத்தை அறுத்தபடியே செய்கிறார்களே, அது ஒரு முறை கூட உனக்கு புரியவே புரியாதா என் தங்கமே? உன் மீது இருக்கின்ற அக்கறையை காட்டுவது தவறு இல்லை, ஆனால் அனுதாபம் காட்டுவது தவறு இல்லையா என் தங்கமே? இதை யாருக்கு காட்டுகின்றாய் என்பதை தான் இங்கு கேள்வியாக நின்று கொண்டே இருக்கின்றது. உன் வாழ்க்கையை அழிக்கத்தான் அவர்கள் இன்று ஒன்று கூடி இருக்கின்றார்களே என் குழந்தையே. நீ இதை செய் என் தங்கமே. உன் குலதெய்வம் உன்னிடத்தில் ஒரு வார்த்தைக்காகத்தான் எதிர்பார்த்து கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று கொண்டிருக்கின்றார். வேடிக்கை பார்க்கின்றாரே என் தங்கமே. உன்னையும் உன் குலதெய்வம் பார்த்து கொண்டு உன் எதிரியும் என்னென்ன செய்கிறார் என்பதை உன் குலதெய்வம் நின்று பார்த்து கொண்டே இருக்கின்றாரே என் தங்கமே. நீ எப்பொழுது விழித்து கொள்வாய் பிள்ளையே என்று உன்னிடத்தில் கேள்விகளையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அன்பே என் குழந்தையே, நீ ஏன் இப்படி இருக்கின்றாய் என் பிள்ளையே? வாழ்க்கையில் உன்னிடத்தில் இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் உனக்கென்று நீ விட்டு போக வேண்டாம் என்று நீ நினைத்தால் மட்டும்தான் அதை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்க முடியும் என் தங்கமே. விழியோடு இருக்க வேண்டும் என் தங்கமே. நீ என்றும் விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டுமே அனைத்தையும் வென்று நீ சாதிக்க முடியும் என் தங்கமே. சாணக்கியனாக மாற வேண்டிய நேரத்தில் மாறிவிட வேண்டும் என் தங்கமே. 1000 முறை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன், ஆனாலும் நீ இன்னும் அதை அலட்சியப்படுத்தி கொண்டே இருக்கின்றாயே, அதை அலட்சியம் காட்டிக்கொண்டே இருக்கின்றாயே. உனக்கு எதுவும் தெரியும் என்று கை தெரிந்து எல்லாம் தெரிந்து என்று நம்பிக்கையோடு நீ இருக்கின்றாயா என் தங்கமே? எதுவும் எதிரிகளுக்கு என்று கையறிந்து எல்லாம் தெரியும் என்று நம்பிக்கையோடு தெய்வத்தை கையில் வைத்து எதிரிகளை வெளியே அனுப்பி வை என் தங்கமே. எதிரிகள் உன்னிடத்தில் இருந்து தூரமாகட்டும். எப்படி அவர்கள் ஓட ஓட விரட்டுவது என்பதை கற்றுக்கொள் பிள்ளையே. நடப்பது நடந்து விட்டது, நடக்கப் போவது நடக்கப் போவதை நன்றாக செய்துவிட வேண்டும் என் தங்கமே. நீ ஆனால் இன்னும் நீ அமைதியாக இருந்தால் இதற்கெல்லாம் நிச்சயம் தீர்வு கிடைக்காது என் தங்கமே. இதற்கு மேல் இன்னும் வழிகளை கொடுக்கத்தான் இன்று வரை அவர்கள் ஒன்று கூடி உன்னை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். நீ கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இல்லை என்றால் உன்னை ஒரே அடியில் வீழ்த்திவிட்டு சென்று விடுவார்கள் என் தங்கமே. நீ சற்று கவனமாக இரு தங்கமே. இதை தடுக்க நிலைத்து வேண்டுமா? உனக்கு எதிரிகள் இல்லாமல் உன் வாழ்க்கையை உருவாக்க வேண்டுமா? உன் துரோகிகளை முதுகின் பின்னால் இருந்த துரோகிகள் வேண்டாமா? நல்லவன் போல உன்னிடம் நாடகம் நடித்து கொண்டிருப்பவர்களும் முதுகில் மூட்டையை அணிந்து உன்னை முதுகில் குத்தி கொண்டு இருப்பவர்களும் இந்த முகமாற்றங்களை அழிக்க வேண்டுமா? அவர்கள் இன்னும் நீயே சிறந்தது. உன்னையே நம்பியிருக்கும் உன் குடும்பங்களும் உன் பிள்ளைகளும் உன் துணையும் கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கின்றாயா? இவர்கள் எல்லாம் கஷ்டப்பட வேண்டுமா என்று நினைக்கின்றாயா என் தங்கமே? ஒன்றை ஒன்றை மட்டும் இன்று இப்பொழுது உன் குலதெய்வத்திற்கு செய்துவிடு. உன் குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு குலதெய்வத்தின் வேண்டுதலையும் கோரிக்கையும் வைத்துவிட்டு ஒரு மஞ்சள் துணியில் 11 ரூபாய் வைத்து அதை கட்டி உன் குலதெய்வத்திடம் வைத்துவிடு என் தங்கமே. எதிரிகளை எல்லாம் அழித்துவிடு, துரோகிகளை எல்லாம் துரைத்துவிடு, உன் துன்பங்களை எல்லாம் களைத்துவிடு என்று கூறி இந்த காரியத்தை செய்து முடித்துவிடு என் பிள்ளையே. உன் குலதெய்வம் உன்னுடைய சொல்லிற்காகத்தான் காத்திருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் ஓட ஓட விரட்டி அடித்து விடலாம் என் தங்கமே. கதறட்டும் அவர்கள். நீயே தாமதம் செய்து கொண்டிருக்கின்றாய், இதற்கெல்லாம் தடை கட்டையாக நின்று கொண்டிருக்கின்றாய். நல்ல முடிவை எடு என் அன்பு பிள்ளையே. இந்த தாய் கூறுவதை உண்மை என் தங்கமே, இந்த வாக்கை உண்மை என் குழந்தையே. நான் சொல்வதை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கும் நான் அல்லவா என் தங்கமே? உனக்கு எல்லாம் நடந்தபடி இருக்கின்றதா இல்லையா என்று நீயே கூறு என் குழந்தையே. நீ ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் தண்ணியில் நனைத்தால் அந்த மஞ்சள் துணியின் ஒரு 11 ரூபாய் காயனை வைத்து உன் கோரிக்கைகளை எல்லாம் உன் குலதெய்வத்திடம் வேண்டி அந்த கோரிக்கையோடு அந்த துணியில் முடித்து போட்டு அதை உன் குல தெய்வத்தின் படத்தின் முன்னாடி வைத்துவிட்டு உன் வேண்டுதலை அனைத்தும் உன் குல தெய்வம் கேட்டுவிட்டது என் குழந்தையே. அந்த வேண்டுதலை நடத்தி நிச்சயம் தரும். உன் எதிரிகளை எல்லாம் விரட்டி விடலாம். நீ எந்த கவலையும் இன்றி நீ நிம்மதியாக இன்றிரவு உறங்கு என் குழந்தையே. நடப்பவை எல்லாம் உன் குலதெய்வம் பார்த்து கொள்ளட்டும். நிச்சயம் அனைத்தும் சிறப்பானபடி நடக்க நான் செய்து விடுகின்றேன். நிச்சயம் உனக்கு நல்லதையே நடத்தி கொடுப்பேன். நான் இருக்கின்றேன், உன்னோடும் நல்லதே நடக்கும் என் குழந்தையே. உனக்கு நல்லதை நடத்தி தருவேன். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதை நடத்தி தருவேன். உன்னுடன் நான் இருப்பேன். என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்படி செய்வேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.